இன்னைக்கு ஒரு அருமையான நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Transenergy Pvt LtdChennai நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான். இந்த நிறுவனம் டிரான்ஸ்ஃபார்மர் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது. என்ன கல்வி தகுதியுடையவர்களுக்கு என்ன சம்பளம் இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 2 இடங்களில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 26 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஐடிஐ படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,500 ரூபா சம்பளமாக இருக்கும். இதுவே டிப்ளமோ அண்ட் டிகிரி படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 14,500 ரூபாலேருந்து 16,500 ரூபா வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பிஇ படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 17,000லேருந்து 17,650 ரூபா வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சம்பளம் மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் அட்டண்டன்ஸ் போனஸும் இருக்காங்க. மந்த்லி 1,300 ரூபா உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோ ஸ்டார்டிங்லேயே நம்ம சொல்லியிருந்தோம், 2 இடங்களில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சென்னையில் அம்பத்தூர் மற்றும் மறைமலை நகர் இந்த 2 லொக்கேஷன்லையும் இப்போதைக்கு வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு விவரத்தை இன்னும் நீங்கள் எப்படி நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலைவாய்ப்பு தேடின்னு இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.